இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் எஸ்பெஷலி விசரல் ஃபேட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை கால்குலேட் பண்ணணும். இப்போ கடைசி காலத்தில் கடைசி 10 வருஷம் நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்கிறோம் அப்படின்றத எது முடிவு பண்ணுது அப்படின்னா, இப்போ பிரெயினுக்கு எடுத்திங்கன்னா காக்னிட்டிவ் அசஸ்மெண்ட் பண்ணுவோம், ஹார்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா VO2 max பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ வாட்டர் கண்டென்ட் எவ்வளோ, ஃபேட் கண்டென்ட் என்ன, இது எல்லாமே தனித்தனியாக பிரித்து சொல்கிற அளவுக்கு இப்போ வந்து வெயிங் ஸ்கேல்ஸ் வந்துருச்சு. அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நலம், ஹெல்த் அப்படின்றதுல எத்தனை விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கு அப்படின்றத பற்றி சொல்லியிருந்தேன். இந்த பதிவில் உங்களுக்கு உண்மையாலுமே நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படிலாம் அசஸ் பண்ணுறோன்றதை பற்றி சொல்லுறேன். அதாவது ஓவரால் ஹெல்த். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் என்னோடய கிளினிக்கே வர்றீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சோடனே உங்களுக்கு வந்து ஹைட்டு, வெயிட்டு, உங்களோட பாடி மாஸ் இண்டெக்ஸு, பிபி என்ன, பல்ஸ் என்ன, ஒரு ப்ரிலிமினரியாக பிளட் சுகர் எவ்வளோ, இது எல்லாமே பார்த்துருவோம். இதை தாண்டி வேறு என்னென்ன நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து ஒரு ரஃப் எஸ்டிமேட் தான். அதாவது நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்களா, ஒபீஸா, அதில் எந்த கிரேடு, இந்த மாதிரி தான் ஓவராலாக தான் ஒரு எஸ்டிமேஷன் கொடுக்கும். பட் இதை தாண்டி நிறைய பேராமீட்டர் நம்ம ஹெல்த்தை அசஸ் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வேஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ், அதாவது நம்மளோட இடுப்பு அளவு இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஹிப் ரேஷியோ, அது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னோட பழைய பதிவுகளில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட் ஹிப் ரேஷியோட முக்கியத்துவம் பற்றி பேசியிருப்பேன். அடுத்தது இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா visceral fat estimation, muscle mass estimation, so water content எவ்வளோ, ஃபேட் கண்டென்ட் என்ன, இது எல்லாமே தனித்தனியாக பிரித்து சொல்கிற அளவுக்கு இப்போ வந்து வெயிங் ஸ்கேல்ஸ் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குமா, அக்யூரேட்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நமக்கு அக்யூரசி தேவையில்லை. நம்ம வந்து என்ன ஒலிம்பிக் கேம்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி மெடலாக வாங்க போகிறோம். இப்போது இந்த ஹெல்த் அசஸ்மெண்ட்டில் ஓவராலாக நம்மளோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆனால் வந்து இது ஓரளவுக்கு எஸ்டிமேட்டு தான், அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்கும், இதை தாண்டி இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் நம்ம வந்து ஒரு ப்ராசஸ் கொடுத்து வெயிட் லாஸ் பண்ண வச்சு அந்த விசரல் ஃபேட்டு குறையுதான்னு பார்த்தோம்னா அழகாக அந்த லைன் வந்து கீழே வருது. ஸோ இதுக்காகலாம் ஒரு ஸ்கேல் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த விசரல் ஃபேட் அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் நம்ம ஓவராலாக இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விசரல் ஃபேட்டை வந்து அளவு கம்மியாக இருக்கும். ஆனால் சில பேர் ரொம்ப ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவங்களுக்கு விசரல் ஃபேட் கண்டென்ட்டு அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளோட ஓவரால் ஹெல்த்தை நம்மளோட பாடி வெயிட்டை தாண்டி விசரல் ஃபேட் எவ்வளோ இருக்குன்றதை வச்சு தான் நமக்கு கார்டியோவாஸ்குலர் ரிஸ்க், அதாவது இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக் வர்றது, ஸ்ட்ரோக் வர்றது, உடலில் இரத்த குழாய்கள் அடைப்பு வர்றது, இதெல்லாம் ரிஸ்க்கை அசஸ் பண்ணுறதுக்கு இந்த விசரல் ஃபேட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போல்லாம் வந்து அல்ட்ராசவுண்ட் எடுக்கும்போது சும்மாவே வந்து Fatty liver grade 1 grade 2 அப்படின்ற ரிசல்ட்டெல்லாம் அடிக்கடி பார்க்குறோம். ஸோ இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் எஸ்பெஷலி விசரல் ஃபேட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை கால்குலேட் பண்ணணும். அடுத்தது இப்போ கடைசி காலத்தில் கடைசி 10 வருஷம் நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்கிறோம் அப்படின்றத எது முடிவு பண்ணுது அப்படின்னா நம்மளோட மசில் மாஸ் தான். நம்ம தசைகளோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தசைகளோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வயதான காலத்தில் டக்குன்னு கீழே விழுந்துடுறாங்க, எலும்புகள் உடஞ்சிருது. அடிக்கடி கீழே விழுகிறனால தான் நமக்கு வந்து உயிர் சேதங்கள் நிறையா வருது. உயிர் சேதங்களை தாண்டி சில பேர்லாம் கீழே விழுந்து பெட்ரிடன் ஆயிட்டாங்கன்னா அந்த என்டையர் ஃபேமிலியுமே அதில் பாதிக்கப்பட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்மளோட மசிலோட என்டியூரன்ஸ் வந்து ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மசில் மாஸ் எவ்வளோ நம்ம உடம்புல இருக்குது, அது எந்தெந்த இடத்துலலாம் நல்லா இருக்குது, டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு, கோர் மசில்ஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதுவும் வந்து நம்மளோட ஓவரால் ஹெல்த் ஃபிட்னஸை அசஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவுது. அடுத்தது ஒவ்வொரு சிஸ்டமாக பார்த்தோம்னா ஒவ்வொன்றுக்கு இப்போ பிரெயினுக்கு எடுத்திங்கன்னா காக்னிட்டிவ் அசஸ்மெண்ட் பண்ணுவோம், ஹார்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா VO2 max பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ரொட்டீன் டெஸ்ட்டை தாண்டி இந்த temperature, blood pressure, pulse rate இதெல்லாம் தாண்டி சில ஸ்பெசிஃபிக் டெஸ்ட்டும் இப்போ இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பேசல் மெட்டபாலிக் ரேட், இதை கூட நம்மளால் அசஸ் பண்ண முடியும். அப்புறம் யூரின்ல கீட்டோன்ஸ் இருக்கா இல்லையா, இது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம டயபெட்டிக் பேஷண்ட், நீரிழிவு நோயாளிகளுக்கு தான் பார்ப்போம். பட் ஓவரால் ஹெல்த் அசஸ் பண்ணுறதுக்கு இதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ் தான் அதிகமாக இருக்குது. மெட்டபாலிக் டிஸார்டர் அப்படின்னா என்னென்னா நம்மளோட பிபி அதிகமாக இருக்கா, பிளட் சுகர் அதிகமாக இருக்கா, கொலஸ்ட்ரால் லெவல் எப்படி இருக்குது. ஸோ இந்த கொலஸ்ட்ரால் லெவலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது மூணையும் சேர்த்து வெயிட்டு இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது தான் மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ் அதிகமாக இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம அந்த கேட்டகரிக்குள்ளே வர்றோமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து யங் ஸ்ட்ரோக், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ்லேயே பிபி அதிகமாகுது, சுகர் வந்துடுது. இது எல்லாத்துக்கும் காரணம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், நம்மளோட life style, out side food நிறையா சாப்பிட்றது, டைமுக்கு தூங்குறது இல்லை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மிட் நைட் பிரியாணி. ஸோ நம்மளோட ஃபுட் ஹேபிட் மாறிடுச்சு. அதை பற்றியும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்மளோட ஓவரால் ஹெல்த் எப்படி இருக்குன்றத, நம்மளோட ஸ்லீப் பேட்டர்ன், பிளட் பேராமீட்டர்ஸ் எப்படிலாம் இருக்குது, ஓவரால் வெயிட், நான் இப்போ சொன்ன பேராமீட்டர்ஸ் எல்லாத்தையும் அசஸ் பண்ணோம்னா நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களா இல்லையா, எந்தெந்த விஷயத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி இன்னும் ஒரு புரிதல் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நெக்ஸ்ட் வீடியோ காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.